வணக்கம். தமிழகம் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் நடைபெற்ற பல்வேறு நிகழ்வுகளை பிரதிபலிக்கும் கமலா தொலைக்காட்சியின் செய்திகளுக்காக பிரபாவதி. விரிவான செய்திகளை காண்பதற்கு முன் தலைப்புச் செய்தியை பார்க்கலாம்.
ஆண்டிப்பட்டி எப்போதுமே அதிமுகவின் கோட்டை. நட்சத்திர பேச்சாளர் நடிகை சசிரேகா பேச்சு. அனைவரும் வாக்களிப்பது அவசியம். ஆண்டிப்பட்டியில் தனியார் கல்லூரி சார்பில் கையெழுத்து இயக்கம். வனப்பகுதியில் மண் சாலையை பள்ளம் தோண்டிய அதிகாரிகள், விவசாயிகள் நிலங்களுக்கு செல்ல முடியாமல் அவதி.
இனி விரிவான செய்திகள். விருத்தாச்சலம் அருகே விஜயமாநகரத்தில் திரௌபதி அம்மன் கோவில் தீமிதி திருவிழா கோலாகலமாக நடைபெற்றது.
கடலூர் மாவட்டம் மங்களம்பேட்டை அருகே உள்ள விஜயமாநகரம் புது ஆதண்டார்கொள்ளை கிராமத்தில் அமைந்துள்ளது மகா கணபதி அரங்கை ஸ்ரீ திரௌபதி அம்மன் மற்றும் கிருஷ்ணர் தர்மராஜா கோவில். இந்த ஆலயத்தில் ஐந்தாம் ஆண்டு தீமிதி மற்றும் பிரம்மோற்சவ திருவிழா நடைபெற்றது. திருவிழாவை முன்னிட்டு கடந்த பத்தொன்பதாம் தேதி காப்பு கட்டுதலும் அதனைத் தொடர்ந்து பிரம்மோற்சவ நிகழ்ச்சிகளும் நடைபெற்றன. தொடர்ந்து இருபதாம் தேதி முதல் மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்று வந்தன. ஏப்ரல் ஒன்றாம் தேதி திரௌபதி அம்மன் அர்ஜுனன் திருக்கல்யாணம் தெருக்கூத்து நிகழ்ச்சியும், ஏப்ரல் இரண்டாம் தேதி துரியோதனன் துயில் உரிதல் தெருக்கூத்தும், மூன்றாம் தேதி அர்ஜுனன் தபசு தெருக்கூத்தும், நான்காம் தேதி தேர்பவனியும், வெள்ளிக்கிழமை அரவான் கடபலியும், மாலையில் தீமிதி திருவிழாவும் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தீமிதித்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து அலங்கரிக்கப்பட்ட பல்லக்கில் சுவாமிகள் வீதி உலா வந்தனர். தர்மர் பட்டாபிஷேகமும் ஞாயிற்றுக்கிழமை மஞ்சள் நீராட்டு விழாவும் நடைபெறுகிறது. விழா ஏற்பாடுகளை புது ஆதண்டார் கொள்ளை கிராமத்தை சேர்ந்தவர்கள் சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர்.
கடமலைக்குண்டு கிராமத்தில் அதிமுக நட்சத்திர பேச்சாளர் நடிகை சசிரேகா பிரச்சாரம் மேற்கொண்டார்.
தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி தாலுகாவிற்குட்பட்ட கடமலைக்குண்டு கிராமத்தில் அதிமுக நட்சத்திர பேச்சாளர் நடிகை சசிரேகா தேனி நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர் நாராயணசாமியை ஆதரித்து பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். அவரை அதிமுக கடமலை மயிலை வடக்கு ஒன்றிய செயலாளர் செந்தட்டிக்காலை சால்வை அணிவித்து வரவேற்றார். பிரச்சாரத்தில் பேசிய சசிரேகா, ஆண்டிப்பட்டி எப்போதுமே அதிமுகவின் கோட்டை, அதனை மீண்டும் நிரூபிக்கும் வகையில் அதிமுக வேட்பாளரை அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற வைக்க வேண்டும். அதே போல எதிர்த்து நிற்கும் வேட்பாளர் அனைவரையும் டெபாசிட் இழக்க செய்ய வேண்டும் என பேசினார். அதனைத் தொடர்ந்து உடன் எடுத்து வந்திருந்த வடையை காண்பித்து பாஜக மற்றும் திமுக கட்சிகளை கடுமையாக விமர்சித்து பேசினார்.
சகோதரர், அன்பு சகோதரி.
அவர்களை நீங்கள் டெபாசிட் இழக்க செய்ய வேண்டும். அண்ணன் வி டி நாராயணசாமி போன்றவர்களை, அண்ணன் வி டி நாராயணசாமி அவர்களுக்கு இங்கே வாக்குகள் சேகரிப்பதற்காக வந்திருக்கிறேன். சவர நகை போனது போனதுதான், கோவிந்தா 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 தான் போனது போனதுதான். கேஸ் மானியம் நூறு ரூபாய் கொடுத்துட்டாங்களா? ஆயிரம் ரூபாய் எல்லாருக்கும் கொடுத்துட்டாங்களா?
தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி காணாவிலக்கு அருகே உள்ள தனியார் செவிலியர் கல்லூரியில் அனைவரும் கட்டாயம் வாக்களிக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தும் விதமாக கையெழுத்து இயக்கம் நிகழ்ச்சி நடைபெற்றது.
தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி காணாவிலங்கு அருகே உள்ள தனியார் செவிலியர் கல்லூரியில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியரும் தேர்தல் அலுவலருமான ஷஜீவனா மற்றும் மனுநீதி அறக்கட்டளை தலைவர் மாணிக்கம் கலந்து கொண்டு அனைவரும் கட்டாயம் வாக்களிக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தும் விதமாக கையெழுத்து இயக்கத்தை தொடங்கி வைத்தனர். பின்னர் முதல் முறையாக வாக்களிக்க உள்ள கல்லூரி மாணவிகளுக்கு தேர்தலில் வாக்களிப்பதன் அவசியம் குறித்து எடுத்துரைத்தார். தொடர்ந்து நேர்மையாக வாக்களிக்க வேண்டும் என்பதை குறிக்கும் வகையில் தேர்தல் தொடர்பான உறுதிமொழியினை பேராசிரியர்கள், கல்லூரி மாணவிகள் மற்றும் கல்லூரி நிர்வாகத்தினர் எடுத்துக்கொண்டனர். மேலும் கல்லூரி மாணவ மாணவிகள் மாதிரி வாக்குச்சாவடி அமைத்தும் தங்கள் முகங்களில் நூறு சதவிகித வாக்குப்பதிவு என்பதை குறிப்பிட்டும் தேர்தலில் வாக்களிக்க உள்ளது குறித்து மகிழ்ச்சியுடன் தங்கள் கருத்துக்களை பரிமாறிக்கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் மகளிர் திட்ட இயக்குனர் ரூபன் சங்கர் ராஜ், செய்தி மற்றும் மக்கள் தொடர்பு துறை அலுவலர் நல்லதம்பி மற்றும் பல்வேறு அரசு துறை அலுவலர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
அச்சமின்றி, மதத்தின் தாக்கம் இல்லாமல், மொழி அல்லது.
தனியார் பள்ளி மாணவர்கள் நூறு சதவீத வாக்குப்பதிவை வலியுறுத்தி விழிப்புணர்வு ஊர்வலத்தை வேப்பூர் தாசில்தார் துவக்கி வைத்தார்.
கடலூர் மாவட்டம் வேப்பூர் தாலுகா நல்லூர் ஊராட்சியில் நூறு சதவிகித வாக்குப்பதிவை வலியுறுத்தி நல்லூர் கிராமத்தில் மாணவர்கள் கலந்து கொண்ட விழிப்புணர்வு ஊர்வலம் நடைபெற்றது. ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலில் நூறு சதவிகித வாக்குப்பதிவை வலியுறுத்தி நல்லூர் பாலாஜி மேல்நிலைப்பள்ளி மாணவர்கள் நல்லூர் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் இருந்து தேர்தல் விழிப்புணர்வு வாசகங்கள் எழுதிய பதாகைகளை ஏந்தியவாறு நூறு சதவிகித வாக்குப்பதிவை வலியுறுத்தி கோஷமிட்டனர். அதனைத் தொடர்ந்து வேப்பூர் வட்டாட்சியர் மணிகண்டன் மாணவர்களின் விழிப்புணர்வு ஊர்வலத்தை தொடங்கி வைத்தார். ஊர்வலம் நல்லூர் கடைவீதி, அக்ரஹார தெரு, கிழக்கு தெரு, ராஜவீதி வழியாக மீண்டும் நல்லூர் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தை வந்தடைந்தது. இந்த ஊர்வலத்தில் நல்லூர் பாலாஜி பள்ளி நிர்வாகி அன்புக்குமரன், வேப்பூர் குறுவட்ட ஆய்வாளர் ராஜவேல், வட்ட தலைமை சர்வேயர் ராஜசேகர், நல்லூர் கிராம நிர்வாக அலுவலர் ராகுல், பாலாஜி பள்ளி தலைமை ஆசிரியை ஷீலா அன்புக்குமரன் மற்றும் கிராம உதவியாளர்கள் உள்ளிட்டோர் ஊர்வலத்தில் கலந்து கொண்டனர்.
வாக்களிக்க தவறாதீர்கள்.
விருத்தாச்சலம் அருகே வனப்பகுதி மண் சாலையில் பள்ளம் தோண்டிய வனத்துறை அதிகாரிகள். விவசாயிகள் தங்கள் நிலங்களுக்கு செல்ல முடியாமல் அவதி.
கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் அருகே உள்ள கருவேப்பிலங்குறிச்சி சாலையில் வனத்துறைக்கு சொந்தமான காப்புக்காடு உள்ளது. இந்த காப்பு காடானது நெடுஞ்சாலையை ஒட்டியுள்ள வனப்பகுதியில் உள்ள மண் சாலை வழியாக ஆலிச்சங்குடி, இளமங்கலம், சாத்துக்குடல் ஆகிய கிராமங்களில் உள்ள பொதுமக்கள் மண்பாதை வழியே தங்களது விவசாய நிலங்களுக்கும் வீடுகளுக்கும் சென்று வந்தனர். சுமார் எழுநூற்று ஐம்பது ஏக்கர் விவசாய நிலங்கள் உள்ளதால் இப்பகுதி விவசாயிகள் மழைக்காலங்களில் மண் சாலையை பயன்படுத்த மிகவும் சிரமப்படுவதால் ஊராட்சியின் சார்பில் மண் பாதையை சீரமைக்க கோரி வனத்துறையிடம் அனுமதி கேட்டிருந்தனர். ஆனால் வனத்துறையினர் திடீரென ஜேசிபி இயந்திரம் மூலம் மண் பாதையின் குறுக்கே குழி தோண்டி விவசாயிகள் அவ்வழியே செல்ல முடியாத நிலையை ஏற்படுத்தியுள்ளனர். தற்போது குறுவை சாகுபடி செய்யப்பட்டு வரும் நிலையில் வனத்துறையினர் திடீரென பாதையை நடந்து செல்ல முடியாமல் செய்தது விவசாயிகள் நிலத்திற்கு சென்று விவசாயம் செய்ய முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. இதுகுறித்து இப்பகுதி விவசாயிகள் விருத்தாச்சலம் கோட்டாட்சியரிடம் மண் பாதையை சீரமைத்து தர கோரி கோரிக்கை மனு அளித்தனர். மனுவை ஏற்றுக்கொண்ட கோட்டாட்சியர் கடலூர் மாவட்ட ஆட்சியர் மூலம் வனத்துறையிடம் பேச்சுவார்த்தை நடத்தி மண் பாதை அமைப்பதற்கு ஏற்பாடு செய்யப்படும் என கூறியதை தொடர்ந்து கலைந்து சென்றனர்.
வன்மையாக கண்டிக்கின்றோம். வழி பாதையை தடுத்தவர்களை வழி பாதையை தடுத்தவர்களை.
சொல்லி கேட்டோம். அவங்களும் கொடுக்கல, நாங்களும் கொடுக்கல. ரெக்கார்ட் ஆகாதே தொண்ணூத்தஞ்சுலேருந்து இந்த பாதை எனக்கு தெரிஞ்சு போயிட்டு இருக்கு. நெல் மா மகசூல் எல்லாத்தையும் தடுத்துட்டாங்க. அங்கே இருக்கிற கண்ணு க இதெல்லாம்.
ஒரு சிறிய விளம்பர இடைவெளிக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
ஐயோ கடவுளே, நான் டெஸ்டுக்கு ப்ரிப்பேர் ஆகணும்.
என்ன மிஸ்,
இந்த போனை வச்சுக்கிட்டு முடியல வெற்றி. ஒரு லேப்டாப் இருந்தா எவ்வளவு நல்லா இருக்கும்.
உன்னை சந்தோஷப்படுத்துற மாதிரி ஒரு விஷயம் என்கிட்ட இருக்கு. டாடாய், என் பொண்டாட்டிக்காக புது டெல் இன்ஸ்பிரான் ஃபோர்டீன் லேப்டாப். இதுல கேமரா, ஸ்பீக்கரு, இவ்ளோ பெரிய டிஸ்பிளே, இதெல்லாம் நீ ஐஏஎஸ் ஆகிறதுக்கு பயங்கர யூஸ் ஆகும்.
ரொம்ப thanks.
என் பொண்டாட்டிக்காக நான் இதை கூட செய்ய மாட்டேனா?
இப்ப இந்த ரொமான்ஸ் எல்லாம் வேண்டாம், நான் படிக்கணும். நீ வெளியே போ.
செய்திகள் தொடர்கின்றன. விருத்தாச்சலம் மேலக்கோட்டை வீதியில் கடலூர் பாராளுமன்ற இந்தியா கூட்டணி கட்சி தேர்தல் அலுவலகத்தை தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் கணேசன் தலைமையில் திறந்து வைக்கப்பட்டது.
கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் நகரில் இந்தியா கூட்டணி கட்சியின் தேர்தல் அலுவலகம் திறப்பு விழா நடைபெற்றது. கடலூர் நாடாளுமன்ற தொகுதிக்கு இந்தியா கூட்டணி கட்சி சார்பில் காங்கிரஸ் வேட்பாளர் விஷ்ணு பிரசாத் கை சின்னத்தில் போட்டியிடுகிறார். விருத்தாச்சலம் நகரில் தேர்தல் பணிகளுக்காக இந்தியா கூட்டணி கட்சிகளின் தேர்தல் அலுவலகத்தை வடக்கு கோட்டை வீதியில் தமிழக தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி வி கணேசன் தலைமையில் ரிப்பன் வெட்டி திறந்து வைக்கப்பட்டது.
இதில் வேட்பாளர் விஷ்ணு பிரசாத், சட்டமன்ற உறுப்பினர் எம் ஆர் ஆர் ராதாகிருஷ்ணன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் முத்துக்குமார், கலைச்செல்வன், கடலூர் மேற்கு மாவட்ட திமுக இளைஞரணி செயலாளர் எம் எஸ் கணேஷ்குமார், நகர்மன்ற தலைவர் சங்கவி முருகதாஸ் மற்றும் மாவட்ட நகர ஒன்றிய திமுக மற்றும் கூட்டணி கட்சியினர் கலந்து கொண்டனர். மேலும் காங்கிரஸ் வேட்பாளர் விஷ்ணு பிரசாத் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் மாவட்ட அலுவலகத்திலும் திராவிட கழக அலுவலகத்திலும் பொறுப்பாளர்களை சந்தித்து தாம் வெற்றி பெற ஆதரவு திரட்டினார்.
கொள்கை ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னைக்கு அதை விட மிகப்பெரிய கொள்கை ஒன்று இருக்கு. நாம வந்து இதுதான் நீ வந்து சாதாரணமாக இடம் போடக்கூடாதுன்னு பிரிஞ்சிருக்காங்கன்னு சொன்னா கூட ஏதாவது ஒரு சின்ன.
கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சித்தலைவர் ஸ்ரவன்குமார் அவர்கள் நூறு சதவீதம் வாக்களிக்க வேண்டும் என ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் தெரிவித்துள்ளார்.
பத்தொன்பதாம் தேதி நடைபெறவுள்ள பாராளுமன்ற தேர்தலில் அனைத்து வாக்காளர்களும் முதியோர், ஊனமுற்றோர், நடுத்தர வயதினர், இளைஞர்கள் என அனைவரும் ஒன்று சேர்ந்து நூறு சதவிகித வாக்கினை அளிக்க வேண்டும் என கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சித்தலைவர் ஷவன்குமார் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் தெரிவித்தார்.
நான் உங்கள் கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் மற்றும் தேர்தல் அலு நடத்த அலுவலர் ஸ்ரவன்குமார் பேசுகிறேன். வரக்கூடிய ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நம்மளுடைய மாவட்டத்தில் நடந்து பெற்று வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தல், இந்த தேர்தலுக்குண்டான அனைத்து முன்னேற்பாடுகள் மாவட்ட நிர்வாகம் மூலியமா செய்யப்பட்டுள்ளன.
திண்டிவனம் மூங்கிலம்மன் திருக்கோவிலில் பிரம்மோற்சவ விழாவின் ஐந்தாம் நாள் நிகழ்ச்சியில் ரிஷப வாகனத்தில் மூங்கில் அம்மன் அன்னபூரணி அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் தீர்த்தகுளம் பகுதியில் அமைந்துள்ள திண்டிவனம் கிராம தேவதை சேத்துக்கால் செல்லியம்மன் என்கின்ற மூங்கில் அம்மன் ஆலயத்தில் பிரம்மோற்சவ திருவிழாவானது பங்குனி மாதம் பத்தொன்பதாம் தேதி திங்கட்கிழமை காப்பு கட்டியதை தொடர்ந்து கொடியேற்றத்துடன் துவங்கியது. தொடர்ந்து பதினான்கு நாட்கள் நடைபெறும் பிரம்மோற்சவத்தில் அம்மனுக்கு பல்வேறு வகையான வாகனத்தில் அலங்கரிக்கப்பட்டு வீதி உலா காட்சி நடைபெற்றது. இது ஐந்தாம் நாள் நிகழ்ச்சியாக வண்ண மலர்கள் கொண்டு அலங்கரிக்கப்பட்ட ஸ்ரீ மூங்கில் அம்மன் அன்னபூரணி அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். தொடர்ந்து ரிஷப வாகனத்தில் இரவு வீதி உலா நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
ஆண்டிப்பட்டி எப்போதுமே அதிமுகவின் கோட்டை. நட்சத்திர பேச்சாளர் நடிகை சசிரேகா பேச்சு. அனைவரும் வாக்களிப்பது அவசியம். ஆண்டிப்பட்டியில் தனியார் கல்லூரி சார்பில் கையெழுத்து இயக்கம். வனப்பகுதியில் மண் சாலையை பள்ளம் தோண்டிய அதிகாரிகள். விவசாயிகள் நிலங்களுக்கு செல்ல முடியாமல் அவதி.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கமலா தொலைக்காட்சி சமூக வலைதளத்தை பின்பற்றவும். நன்றி, வணக்கம்.